வணக்கம், நமஸ்காரம். Welcome to Shantha Paati Samayal. இன்னைக்கு ஒரு அட்டகாசமான அப்பளா குழம்பு பண்ணலாமா?
appalam பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. சின்ன பசங்கள்லேருந்து வயசானவங்க வரைக்கும் எல்லாருக்குமே appalam பிடிக்கும். ஒரு மீலை கம்ப்ளீட் பண்ணுறதே appalam தான். பட் அதே மாதிரி அந்த அப்பளத்தை வச்சே ஒரு குழம்பு பண்ண முடியும் அப்படிங்கிறச்சே இன்னும் அதோடைய டேஸ்ட் இன்னும் ப்ரில்லியண்ட்டாக இருக்கும். It's a spectacular recipe. இன்னைக்கு பாட்டி சொல்லித்தர பேரை நான் பண்ண போகிறேன்.
செவன், ஒரு பாட்டு பாடுறியா?
ஆ கண்டிப்பாக.
appalam இட்டு பாரு, appalam இட்டு பாரு, அதை சாப்பிட்டுன் ஆசையை தீரு. appalam இட்டு பாரு, அதை சாப்பிட்டுன் ஆசையை தீரு. appalam இட்டு பாரு. இப்புவி தன்னில் ஏங்கி திரியாமற் சற்போத சுக சத்குருவானவர் செப்பாது சொன்ன தத்துவமாகிறவோ புயர்வில்லாவோர் மொழியின்படி appalam இட்டு பாரு, அதை சாப்பிட்டுன் ஆசையை தீரு. சத்சங்கமாகும் பிரண்டை ரசத்தோடு சமதமமாகின்ற ஜீரகமிளகுடன் உபரதியாகும் அவ்வுப்போடுள்ள நல்வாசனையாம் பெருங்காயமும் சேர்த்து appalam இட்டு பாரு, அதை சாப்பிட்டுன் ஆசையை தீரு. appalam இட்டு பாரு.
பாட்டு நீங்கள் கேட்டீங்க. Hope you like it. இந்த சேனலோட மோட்டோ என்றைக்குமே நல்ல recipes அண்ட் மியூசிக், இது ரெண்டும் கம்பைன் பண்ணி உங்களுக்கு ஆஃபர் பண்ணுங்கிறது தான் எங்களுடைய ஒரு ஆசை.
இப்போ நம்ம அப்பளா குழம்பு தேவையான சாமான்கள் சொல்லலாமா? ரெண்டு appalam எடுத்துட்டுருக்கேன். ரெண்டு அப்பளத்தில் இந்த மாதிரி ட்ரையாங்கிள் ஷேப்பில் கட் பண்ணி நான் வச்சுருக்கேன். பத்து பன்னெண்டு பீஸ்கள் வரும். அதுக்கப்புறம் வத்த குழம்புக்கு நல்லெண்ணெயை தவிர வேறு எதுவும் யூஸ் பண்ணக்கூடாது. ஆறு டேபிள் ஸ்பூன் ஒரு நெல்லிக்காய் அளவு புளி எடுத்து கரைச்சி வச்சுக்கணும். கொஞ்சம் சுண்டைக்காய் வத்தல், ஒரு சுண்டைக்காய் அளவுக்கு பெருங்காயம், ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு, ஒரு டேபிள் ஸ்பூன் துவரம் பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம், காஞ்ச மிளகா நாலஞ்சு உங்களுக்கு தேவையான ரெண்டு கூட போட்டுக்கோங்க. கொஞ்சம் பச்சை கருவேப்பிலை, எங்களோட சிக்னேச்சர் ஆல் இன் ஆல் பொடி ரெண்டு டேபிள் ஸ்பூன். இதை நீங்கள் பண்ணி வச்சுக்கணுன்னா வீடியோ கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு, ஒரு சின்ன பீஸ் வெல்லம். செவன் எண்ணெய் காஞ்சு போச்சு.
ஆ
அப்பளத்தை பொரிச்சு போடுவேன். இப்போ அப்பளம்லாம் பொரிச்சாச்சு. இதே எண்ணெயில் இந்த சுண்டைக்காயை வறுத்துட்டுணும். சுண்டைக்காய் கொஞ்சம் நல்லா வறுவடணும். போதும், ஆஃப் பண்ணிடலாம். செவன் பாதி எண்ணெய் நம்ம பொரிக்கிறதுக்கு எடுத்துட்டோம்.
ஆமாம்,
மிச்ச பாதியை இந்த கச்சட்டியில் கொட்டு. எண்ணெய் நல்லா காயட்டும். செவன் எண்ணெய் காஞ்சிடுத்து பெருங்காயத்தை நல்லா அப்படி அமுக்கி போடு. பிசிறி போட்டால் தான் சீக்கிரம் வறுவிடும். ஆ இப்போ கடுகு போடு. ஆ காஞ்சிடுத்து போடு, சரியாக இருக்கும்.
காஞ்சுர்த்தா அது? சரி.
கடுகு பொரியட்டும்,
கடுகு எப்பவுமே பொரிஞ்சாதான் அதோட வாசனை, இல்லைன்னா அது வந்து கசக்கும்.
கசக்கும்.
எல்லா வீடியோலையும் நீங்க பாட்டி தவறாம இந்த ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் நீங்க கொடுக்கறது பார்த்துருப்பீங்க. கடுகு வந்து it's a very small thing நினைக்கலாம், பட் அது வந்து கசந்ததுன்னா அந்த என்டையர் ரெசிபி கசப்பாயிடும். அதனால கண்டிப்பா கடுகு பொரியணும். அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் பேஷண்டா இருக்கணும். இந்த பாருங்க, லேசா ஒன்று ரெண்டு வெடிக்கிறது.
செவன் துவரம் பருப்பு போடு. கொஞ்சம் செவக்கட்டும். அரை செவது இருந்தால் போதும். ஆ இப்போ வெந்தயத்தை போடு. வெந்தயம் வரப்படட்டும். ஆ இப்போ மிளகாயை போடு. ஆ கருவேப்பிலையை போடு. புளி கரைசலை விட்டுடு.
இங்கே புளி கரைச்சி வச்சிருக்கோம், இதை நம்ம ஊற்றுறோம்.
அதை விட்டுடு.
ஆ ஆமாம்
செவன் இப்போ கொதிக்கிறதில்ல, இப்போ பொரிச்சு வச்சுருக்கிற appalam சுண்டைக்காய் அதில் போடு. இப்போ ஆளினால தண்ணியில் கரைச்சி அதை விட்டுடு.
ஆமாம், ஏன்னா நம்ம appalam போட்டிருக்கோம். அந்த பவுடரை போட்டோன்னா அப்படியே அது ஒரு இடத்துல போய் லாக் ஆகிடும், அன்ஈவனாக இருக்கும். ஸோ ஒரு ஈவனாக டிஸ்ட்ரிபியூட் ஆகணுன்ட்டு கொஞ்சம் தண்ணி கரைச்சி இங்கே நம்ம இதை ஜென்டலாக இந்த குழம்புல விட்டுருவோம்.
செவன் உப்பு போட்டுரும்.
தேவையான உப்பு இதில் சேர்த்துடுறோம்.
ஆமாம்,
இப்போவே வாசனை ரொம்ப நல்லா இருக்குது.
கொஞ்சம் ஜலம் விட்டுக்கோ.
உங்களுக்கு குவான்டிட்டி கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணணுன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கொஞ்சம் தண்ணி விட்டு இங்கே அதை இது பண்ணிக்கலாம்.
ஆ போகிறோம்.
எப்போவுமே ஒரு குழம்போ ரசமோ நம்ம பண்ணுறச்சே அதில் அந்த புளி ஜலம், அந்த ரசப்பொடி ஒரு சாம்பார் பொடி எல்லாமே வந்து நம்மளுக்கு பச்சையாக இருக்கும். அதனால அதோட வாசனை, அதாவது அந்த பச்சை வாசனை போனால் தான் அதோட ரியல் ஃப்ராக்ரன்ஸ் வரும். அதனால அதுக்கு ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் எப்போவுமே ஆகும். ரொம்ப நல்லா கொதிக்கிறது இங்கே.
ஆமாம்,
ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் நல்லா கொதிக்கிறதுனா சூப்பராக அதோட ஃப்ராக்ரன்ஸ் இறங்கும். இது கன்சிஸ்டன்சி போகிறோம்னு எப்படி தெரியும் நம்மளுக்கு?
கொஞ்சம் கொஞ்சம் கெட்டியாகணும்.
ஓ, கொஞ்சம் அரிசி மாவு விடலாமா?
வேண்டாம் வேண்டாம், அந்த அப்பளத்தில் இருக்கிற உளுத்தம்பருப்பு அதுவே கெட்டியாயிடும்,
ஓ, அந்த அப்பளத்துல இருக்கிற உளுந்தே வந்து அதை கெட்டியாக்கிடும்.
கெட்டியாக்கிடும்.
ஓ, சரி சரி சரி.
இப்போ ஒரு இம்பார்ட்டண்ட் விஷயம் சேர்க்கணும்.
ஆ, என்னது?
அது என்னது? வெல்லம்.
வெல்லம். ஒரு சின்ன பீஸ் நம்ம வெல்லம் எல்லாத்துலேயுமே நம்ம சேர்க்கணும்.
கொஞ்சம் பச்சை கருவேப்பிலையும் போட்டுடு.
போட்டுட்டு கொஞ்சம் பச்சை கருவேப்பிலை அப்படி. இந்த கச்சிட்டி ஆஃப் பண்ணதுக்கப்புறம் கூட எப்படி தள தளன்னு கொதிக்கிறது இல்லையா? அதான் அந்த அந்த பாத்திரத்தில் பண்ணும்போது அந்த ஃப்ராக்ரன்ஸ் ரொம்ப நல்லா வரும் இல்லையா?
இந்த பாருங்க, குழம்பு ஆகிடுத்து.
ஆமாம்.
இப்போ என்ன பண்ணணும், இறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு டீஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றணும்.
அது எதுக்கு விடுறோம் நம்ம?
அதுதான் வாசனை.
ஓ, அந்த பச்சை நல்லெண்ணெயோட வாசனை.
இந்த இந்த குழம்புக்கே நல்லெண்ணெய் தான் பண்ணணும், வேறு எந்த எண்ணெய்லையும் பண்ணக்கூடாது.
ம் ஆ, பண்ணக்கூடாது. ஆமாம். அதனால பாட்டி சொல்லி தந்த மாதிரி இன்னைக்கு நான் பண்ணியிருக்கேன். நல்லா வந்திருக்குன்னு நம்ம நம்புறோம். இது ஆ
சுட சுட சாதத்தில் நெய்யும் எண்ணெயும் விட்டு கலந்து சாப்பிட்டா ஆஹா அமிர்தம்.
ஆஹா,
அப்பளமே வேண்டாம், appalam தான் இருக்கேன், ஜம்முன்னு சாப்பிட்லாம்.
ஆமாம். இதுக்கு தொட்டுக்கவே வேண்டாம். சம்டைம்ஸ் பொரிச்சு appalam பொரிச்சு நம்ம சைட் டிஷ்ஷாக சாப்பிடுவோம். பட் அதையே வந்து நம்ம குழம்பா பண்ணியிருக்கும் போது வேற எதுவும் ஸ்பெஷல் சைட் டிஷ் ஒன்றும் வேண்டாம்.
இதானே ஒரு காய் வேணா இப்போ சாப்பிட்டுக்கலாம்.
வேணா ஒரு காய் வச்சு நீங்கள் அது சாப்பிடலாம்.
இப்போ சுட சுட சாதம் கலக்கலாமா?
ம்
கொஞ்சம் நெய் விட்டு
கொஞ்சம் எண்ணெய் விட்டு
எண்ணெய் விட்டு பொல பொலன்னு சாதம் பார்த்தீங்களா?
ம்
இதில் போட்டால் உனக்கு கிடையாது, எனக்கு தான். இந்த பார் எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா appalam.
ம்
கருவேப்பிலை வாசனை கம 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 கமன்னு. இது சாப்பிட்டா அவ்வளோதான், கொண்டா கொண்டான்னு அத்தனை குழம்பு ஆகிடும். நாலு appalam வைக்கிறேன். செவன் இந்த சாப்பிட்டு பாரு.
ஆஹா, சூப்பர், ரொம்ப நல்லா இருக்கு. அந்த புளி, அந்த ஆல் இன் ஆல் பொடி வாசனை, அந்த appalam சாஃப்டா எல்லாமே ரொம்ப நல்லா வந்திருக்கு. என்னன்னா இதுல வந்து appalam நம்ம பொரிச்ச appalam சாப்பிடும்போது ரொம்ப கிரன்ச்சியா இருக்கும். ஆனா இந்த குழம்புல அப்படியே ரொம்ப அப்படியே சாஃப்டா இருக்கும்.
வழி நல்லா பல்லு இல்லாத வாழ்க்கை சூப்பராக இருக்கும்.
ஆ சாப்பிடலாம். எப்படி இருக்கும்னா இந்த தேங்காயில நம்ம சாப்பிட்டதுக்கு அப்புறம் அந்த வழுக்க போர்ஷன் இருக்கும் இல்லையா, அது எவ்வளோ சாஃப்டா டெண்டரா இருக்கும், அந்த மாதிரி இருக்கும் இந்த appalam. அவ்வளோ டேஸ்டியா இருக்கும். நீங்க கண்டிப்பா அதை ட்ரை பண்ணணும்.
சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க.
ஆமா ஆமா.
இது மாதிரி நிறையா செய்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.